வேதியா சாந்தினி இனிகோ பிரபாகரன் யோகி பாபு மொட்டை ராஜேந்திரன் சென்ட்ராயன் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கும் படம் கஜானா பெரும் உருவாகி உருவாகியிருக்கும் இப்படத்தை பிரபுதீப் சாம்ஸ் தயாரித்து இயக்கியிருக்கிறார் இதில் ஹாலிவுட்டுக்கு நிகராக கிராஃபிக்ஸ் காட்சிகள் பிஎஃப் காட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன மே ஒன்பதாம் தேதி திரைக்கு வரவிருக்கும் இப்படத்தின் ட்ரெயிலர் ஆடியோ வெளியீட்டுடா சென்னையில் நடந்தது இதில் படக்குழுவினர் நடிகர் கூல் சுரேஷ் கலந்து கொண்டு பேசும்போது பட கதாநாயகி வேதிகாவிடம் எம்ஜிஆர் படத்தில் இடம்பெற்ற ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் என்ற பாடலை பாட வற்புறுத்தினார் முதலில் சங்கோச்சப்பட்ட வேதிகா பின்னர் அப்பாடலை இனிமையாக பாடி அப்ளாஸ் பெற்றார் அந்த ருசிகர காட்சிகளை இப்போது காணலாம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாலே இல்லை தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கை அந்த இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் கஜானா அந்த டீமுக்கு தான் போய் சேரும் கஜானா படத்தை நானும் இனிகோ தான் பார்த்தோம் நல்ல ஒரு தரமான படம் இப்படி புலி முருகன் அந்த புலி கூட மோகன்லால் சார் சண்டைப்படும் போது எப்படி ஒரு விறுவிறுப்பு இருக்குமோ அதே மாதிரி ட்ரிபிளர் அந்த படத்தில் என்டிஆர் என்டிஆர் கொடுத்தது ரொம்ப நன்றி அவர் சண்டை போடும்போது இப்படி ஒரு விரு விரு இருக்குமோ ஹாலிவுட்ல அப்பாகாலிப்டோ அது சண்டை போடும் என்னடா முதல்ல நெட்ல பார்த்து வரேன் இது என்ன என்ன அவசர அவங்க நெட்ல பார்த்து அப்பாகாலிப்டா தான் போட்டுருந்துச்சு ஸ்பெல்லிங் கேட்க ஹீரோ பேர் பாலா எப்படி இப்போ நீங்க பார்த்து எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கீங்களோ அதே மாதிரி இந்த கஜானா படம் பார்க்கறப்ப சந்தோஷமா இருப்பீங்க ஏன்னா இது வெறும் கஜானா இல்ல மேधिका நடிச்ச கஜானா இது சாதாரண கஜானா இல்ல சாந்தரி நடிச்ச கஜானா இது சாதாரண கஜானா இல்ல சால்னா ஊத்துன கஜானா இது சாதாரண கஜானா இல்ல சக்கரம் மாதிரி இருக்கின கஜானா அதே மாதிரி இந்த படத்தோட தயாரிப்பாளர் இயக்குனர் ஷாம் சார் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் பல பேர் சொன்னாங்க உங்களை பத்தி எதுவுமே படம் எடுத்துக்க அப்படி அப்படின்னு கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் சார் ஏன்னா இந்த படத்தை வந்து ஏதோ சும்மா ஏனாதான் அப்படின்னு எடுக்காம நல்ல ஒரு ரெஃபரன்ஸோட இப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த விஎஃப்எக்ஸ் எக்ஸ்மன் கூட சொன்னாரு நான் படம் பார்க்கும்போது தெரிஞ்சது நல்ல ஒரு தரம் இருக்குது கண்டிப்பாக மே ஒன்பதாம் தேதி உலக அளவில் இந்த படம் பேசப்படும் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கும் இயக்குனர் திரு திருமலை சார் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா அவங்க தான் படத்தை வெளியிட போறதா போட்டிருக்கிறதுல மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா தயாரிப்பாளராக இருந்து இயக்குனராகவும் இருந்து இன்னைக்கு படங்கள் பல படங்களை வெளியிட்டு வருகிறார் ஏன்னா அவர் வெளியிடுற படங்கள் எல்லாமே ஒரு தரம் இருக்கும் ஸோ அந்த தரம் கண்டிப்பாக இந்த கஜானாலையும் இருக்கும் அதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதே மாதிரி மியூசிக் டேரக்டர் சார் உங்க பா பாட்டுல நம்ம பார்த்தேன் போல்லாம் போல்லாம் கொல்லாம் சொல்லாறை இது கண்டிப்பாக வர ஒன்பதாம் தேதி அன்னைக்கு எல்லாருமே படம் பார்க்கறவங்கன்னு சொல்லுவாங்க ரெடி போலாம் போலாம் போல்லாறை கமான் க்ளாஸ் போகலாம் போலாம் போலாம் போகலாம் போலாம் போலாம் அப்படின்னு எல்லாருமே படம் பார்த்துட்டு வெளியில் வரவங்க வெளியில் உள்ள போ வரவங்க எல்லாருமே உள்ளே வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு போகலாம் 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 ரைட்னு சொல்லுவாங்க அதே மாதிரி மியூசிக் ஆக்டு சார் மியூசிக்லாம் ரொம்ப அருமையாக இருக்கு இந்த படத்தில் வந்து நம்ம வேதிக்கா அவர்கள் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க நல்லா நடிப்பாங்க எல்லாமே தெரியும் அவங்க நல்லா பாடுவாங்க ஸோ இனி ஏஆர் ரகுமான் சார் அனிரு சார் யுவன் சங்கராஜா சார் அவங்களாம் வந்து வேதிகா அவர்களை படத்தில் பாட வைக்கணும் அப்படின்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் நீங்கள் வேணால் நினைப்பீங்க ஏதோ வீடியோக்கா ஏதோ சும்மா அப்படியே ஃப்ளூக்கில் ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு வேதிகா மேடம் ப்ளீஸ் கம் ஆன் ஸ்டேஜ் ப்ளீஸ் டூ வேர்ட்ஸ் சிங்கிங் அவர் சாங்ஸ் ப்ளீஸ் ப்ளீஸ் வெல்கம் டு அவர் ഇല്ലല്ല ഇല്ലല്ലോ നാനവിള രാനി മുഖം മേ രതിസ് പതിയിൽ സുഗമേ പൂരന നിലവോ പൂണകൈ राजा कम ऑन कम ऑन कम ऑन आई नो आई नो एवरीथिंग प्लीज आई आई नो लिटिल इंग्लिश ओनली प्लीज काउंट द वर्ड्स गाइ गमन कम ऑन एक्सक्यूज मी नो हैंड माइक थैंक यू थैंक यू वंस अगेन राजाவின் பாபை அந்த பாட் வந்து மேடம் சூப்பரா போடுவாங்க एवरी म्यूजिक डांसर प्लीज लिसन ऑन दिस राजाना ऑडियो 리스 फंक्शन 1 2 3 ओके 1 2 3

இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் இப்போ நான் ஏதோ மேடைக்காக ஜோதிகா வேதிகா மேடம்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க எப்போ என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களுடன் நடித்த காலை அந்த படத்தில் ஹீரோயினை அவங்க நடித்தாங்களோ அப்போ இருந்தே நான் வேதிகா மேடமோட ரசிகராயிட்டேன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என் தானே தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் தான் என் உயிர் மூச்சு என் உயிர் நாடி எல்லாமே அது மட்டும் இல்லை அது மட்டும் இல்ல ஒரு படத்திற்கும் எஸ்டிஆர் அவர்கள் நடித்த ஒரு ஒரு படத்துக்கும் என்னோட வசனங்கள் வந்துட்டு தலைவன் எஸ்டிஆரின் மாநாடு எல்லாரும் கொஞ்சம் வெளியே விடு வெந்து தனிந்தது காடு தலைவனுக்கு வணக்கத்தை போடு பத்து அது உண்மைதான் உண்மைதான் அதே மாதிரி இப்போ எஸ்டிஆர் அவர்கள் நடித்துள்ள தக் லைஃப் வருது சிம்பு நடித்தது தக் லைஃப் இனிமே உங்களுக்கு குட் லைஃப் எஸ்டிஆர் நடிச்சது நடித்தது லைஃப் கஜானாக்கு உண்டு குட் லைஃப் இதுதான் இனிமேல் நம்ம தக் படத்தோட வசனம் இனிமேல் நான் அந்த வசனம் தான் சொல்லி உங்களை நான் காண்ட ஏற்ற போறேன் இந்த கஜானா இந்த ஆடியோ ரிலீஸ்ல உங்களை எல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் மற்றும் இனி ஒரு வேலையில சந்திப்போம் நன்றி